பில்டிங்க்கு வந்தேன். இந்த பில்டிங் வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய எம்எஸ்ஜி காம்ப்ளெக்ஸ் பெரியசாமி டவருக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு, சிந்தாமணி வழியாக பஸ் வந்து உள்ளே நுழையும். அந்த ஆர்ச்சுக்கு பக்கத்து பில்டிங் இது. இந்த பில்டிங்கில் வந்துட்டு நான் கடந்த 12 வருஷமாக 2015லேருந்தே நான் வந்து ஃபுல்லாக இங்கே இருக்கேன். 11 வருஷம் முழுசாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ 12வது வருஷம் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த 12 வருஷமாகவும் நான் இந்த பில்டிங்கில் தான் இருக்கேன். இந்த பில்டிங்கோட ஓனர் பேர் வந்து மோத்தி வெங்கடேசன். 4 பேர் பேரில், அதாவது அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பையன் 2 பேர், ஹரிஷ், அவங்க ஒய்ஃப் சுபஸ்ரீ, அவங்க 4 பேர் பேரில் வந்துட்டு இந்த பில்டிங்கோட ஃபுல் இதுவுமே இருக்குது. இவங்க 4 பேரோட தான் நான் அக்ரிமெண்ட் போட்டிருக்கேன். அதில் வந்து சைனிங் அத்தாரிட்டி வந்து மோத்தி வெங்கடேசன் தான். அவர் தான் வந்துட்டு எங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த பில்டிங்கில் இருக்க எல்லாருக்குமே சைனிங் அத்தாரிட்டி அவர் தான். நான் வந்து கடந்த 15ல் வந்து உள்ளே வந்தேன். 18 வரைக்கும் வந்துட்டு 1 இயர் 1 இயராக வந்து அக்ரிமெண்ட் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா 3 இயர்ஸ் 3 இயர்ஸாக வந்துட்டு அக்ரிமெண்ட்டை மாற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ 3 இயர்ஸ் அக்ரிமெண்ட்டில் கண்டினியூஸாக வந்துட்டு 2023 வந்து அக்ரிமெண்ட் போட்டாங்க. அந்த 23 வந்து 25 இந்த இயர் எண்டில் தான் வந்து முடியணுமே அந்த அக்ரிமெண்ட்டு. அந்த அக்ரிமெண்ட்டு முடியறதுக்கு முன்னாடியே திரும்பவும் இவர் வந்துட்டு மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும், இந்த பில்டிங்கை வந்துட்டு நாங்கள் ரெனோவேஷன் பண்ண போகிறோம். கடந்த ஃபெப்ரவரி மந்த்து நாங்கள் வந்து ரெனோவேஷன் பண்ண போகிறோம். ரெனோவேஷன் பண்ணி முடிச்சுட்டு எங்களுக்கு ஒரு 20 நாள் டைம் வேணும் உங்களோட இடத்த வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு. ஒட்டுமொத்த பில்டிங்கையும் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு வந்துட்டு 2 மாதம் ஆகும். டோட்டலாக வந்து ஏப்ரல் மந்த்து பில்டிங்கை நான் உங்கள் கையில் கொடுத்துருவோம். நான் வந்து ஃப்ரண்ட்டு மட்டும் எலிவேஷனாக மாற்றிக்கிறேன், பாத்ரூமை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். Because bathroom வந்து இங்கே கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. ஏன்னா இது எக்ஸாக்டாக சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்குது. ஸோ அதனால் பிரச்சனை அப்படிங்கிற ஒரு ரீசனை சொல்லி தான் எங்கள் எல்லார்கிட்டையுமே ஃப்ரண்ட்டு வந்துட்டு எலிவேஷன்றதை மட்டும்தான் சொன்னார். எலிவேஷனை சேஞ்ச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு பில்டிங்கை ஒப்படைச்சிட்றேன் அப்படின்னு ஏப்ரல் மந்தே ஒப்படைச்சிட்றேன்னு சொன்னார். அது வரைக்கும் எங்களுக்கு ரெண்ட் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. நானுமே வந்து மார்ச் மந்த் வரைக்குமே, இது வந்து மார்ச் மந்த்து நான் ரெண்ட் கொடுத்துருக்கேன். மார்ச் மந்த் வரைக்குமே நான் வந்து ரெண்ட் அவருக்கு போட்டிருப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மார்ச் மாதம் இது வரைக்குமே நான் வந்து டில் now அவர் வந்து பில்டிங்கை என் கையிலேருந்து எடுக்கிற வரைக்குமே நான் ரெண்ட் அவருக்கு போட்டிருக்கேன் 45,000. அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் 40,000 தான் போட்டிருப்பேன் ஃபெப்ரவரி மந்த் வரைக்கும். இந்த பில்டிங்கை வந்து நான் ரெனோவேஷன் பண்ணுறேன், எனக்கு வந்து மெயின்டெனன்ஸ் சார்ஜும் சேர்த்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு 45,000 ரூபா மெயின்டெனன்ஸ் சார்ஜ் 5,000 ரூபா எக்ஸ்ட்ரா பண்ணி 45,000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மார்ச் மாதத்துக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாரு. மார்ச் மந்த் வரைக்கும் நான் வந்து ரெண்ட்டு பே பண்ணியிருக்கிறேன். ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து அவர்கிட்ட அதுக்கப்புறமும் ப்ரெஷர் பண்ணிகிட்டே இருக்கேன். பிப்ரவரி மந்த்து முடிஞ்சிச்சு, மார்ச் முடிஞ்சிச்சு, ஏப்ரல் எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணி தரேன், ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமே எனக்கு வந்து அப்ரூவ்டு கேன்சல் ஆகிடுச்சு, எங்களால் இப்போதைக்கு எதுவுமே பண்ண முடியாது, இன்னும் ஒரு 10 நாள் பொறுத்துக்கோங்க, 15 நாள் பொறுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் திரும்ப அவரை வந்து மே மந்தில் காண்டாக்ட் பண்ணேன். என்ன சார் ஆச்சு, பில்டிங் இன்னும் ரெடி பண்ணலையா அப்படின்னு சொன்னதுக்கு, ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு டைம் எடுக்கும், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாரு. திரும்ப ஜூலை மந்த், அதாவது ஜூன் மந்த்து நான் திரும்ப காண்டாக்ட் பண்ணதுக்கு திரும்பவும் என்ன சொல்கிறாருன்னா, இப்பையும் எதுவும் ரெடி ஆகலை, என் ஒய்ஃபுக்கு வந்துட்டு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நான் பண்ணுறதுக்காக நான் பெங்களூர் போயிருக்கேன். ஸோ நான் பெங்களூர்லேருந்து திருப்பி வந்ததுக்கப்புறம் தான் உங்ககிட்ட நான் எதுவுமே பேச முடியும், அது வரைக்கும் கொஞ்ச நாள் பொறுமையாயிருங்க அப்படின்னாரு. நான் 2 ஸ்டாஃப் வச்சுருக்கேன், 2 ஸ்டாஃப் என்கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஃப்ரண்ட்டில் இங்கே எதுவுமே, ஏன்னா நான் இங்கே வேலை பார்க்க ரெடியாக இருந்தாலும் கிளைண்ட் வந்து மேலே வர்றதுக்கு ரெடியாக இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு பியூட்டி பார்லர், பியூட்டி பார்லருக்கு கிளைண்ட் வந்து அட்மாஸ்பியர் பார்த்து தான் உள்ளேயே வருவாங்க. நான் கடைக்குள்ளேயே ஆள் இருந்தாலுமே பில்டிங்கையே உள்ளே விட்டுருந்தாலும் ஃப்ரண்ட் ஃபுல்லாகவே வந்து பச்சை கலர் கிளாத்தை போட்டு மூடி வச்சுட்டாங்க. ஏன்னா பில்டிங் வந்து மெயின் ஜங்ஷனில் இருக்குது. அப்போ கஸ்டமர் எப்படி மேலே ஏறி வருவாங்க? எந்த கஸ்டமருமே வரல. டோட்டலாகவே வர்றதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து மார்ச் மந்த்லேயே வந்து டோட்டலாக கஸ்டமர் வர்றது அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகிடுச்சு. ஏன்னா பில்டிங் பச்சை கலர் கிளாத் போட்டு மூடின உடனே, ஏன்னா பிப்ரவரி ஸ்டார்ட் பண்ணாங்க, ஆனால் பிப்ரவரியெல்லாம் கிளைண்ட் வந்தாங்க தான். மார்ச்லேயும் பாதி வரைக்குமே கிளைண்ட் வந்தாங்க. அதுக்கப்புறமா எப்போ பார்த்தாலும் உடச்சி உடச்சி கீழே இது போட்டுகிட்டே இருப்பாங்க, எப்பயும் டஸ்ட்டு படவிட்டே இருந்ததுனால கிளைண்ட் வர்றதே டோட்டலாக ஸ்டாப் ஆகிடுச்சு. கிளைண்ட்ஸ் வர்றதே கிடையாது. கேமராவும் இந்த கடையில் இருக்குது. இது வந்து 1 மந்த் பேக்கப்போடு தான் இந்த கேமரா இருக்குது. இந்த கேமராவில் பார்த்தாலே தெரியும் இப்போ நாங்கள் கிளைண்ட் ஒர்க் பண்ணுறோமா இல்லையா அப்படின்றது எல்லாமே. ஸோ அந்த மந்த்லேருந்தே நான் ஒவ்வொரு மந்த் பேக்கப் எடுத்துகிட்டே தான் இருக்கேன். எந்த இதுவுமே கிளைண்ட்ஸே வரதில்லை. ஆனால் இப்போ ஓனர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து நான் இடித்தாலும் நீங்கள் அந்த பில்டிங்கில் தானே இருந்தீங்க, அதுக்கு நீங்கள் ரெண்ட் பே பண்ணணும் அப்படின்னு. சரி, ரெண்ட் நான் பே பண்ணுறேன், ஆனால் எனக்கு பில்டிங் கொடுக்கணுமா இல்லையா? நான் இங்கே பில்டிங்கை இருக்கேன், எந்த ஒரு சோர்ஸுமே இல்லாமல் எதுவுமே இல்லாமல் நான் பில்டிங்கில் எப்படி நான் வந்து வேலை பார்க்குறது? இதை வந்து நான் எப்போ கேட்குறேன் அப்படின்னாக்கா, கரெக்டாக ஆகஸ்ட் மாதம் 19th, August மாதம் 19th அவருமே வந்து பேசுகிறாரு என்கிட்ட. இந்த மாதிரி என்னால் என்கிட்ட பேசாதீங்க, பையன்கிட்ட பேசுங்க, ஹரிஷ் அவரோட பையன் பேர், ஹரிஷ் கிட்ட பேசுங்க, ஹரிஷ் தான் வந்துட்டு இதை பார்த்துக்கிற அப்படி அவர்கிட்ட பேசுங்கன்னாரு. ஹரிஷ்க்கு நான் கிட்டத்தட்ட ஒரு 15-20 தடவை கால் பண்ணிட்டேன், அவர் எடுக்கவே கிடையாது. அவர் ஒரு நாள் பர்சனலாக ஒரு நம்பரை கொடுத்துமே கால் பண்ண சொன்னார். 7-8 தடவை அந்த நம்பருக்குமே கால் பண்ணேன், அவர் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா திருப்பி நான் அவருக்கு கால் பண்ணி ஓனர்கிட்ட, மோத்தி வெங்கடேசன் சார்கிட்ட சொல்லும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, திரும்பி நீங்கள் பையன்கிட்ட பேசுங்கன்னா என்னால் பையன்கிட்ட பேச முடியாது. அன்னைக்கு வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, 19ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் நீங்கள் வந்து பில்டிங்கை மொத்தமாக காலி பண்ணிக்கணும். காலி பண்ணணும்னு அன்னைக்கு சொல்லலை, 21ஆம் தேதி சொன்னாங்க. 19ஆம் தேதி நேரில் வந்து பேச சொன்னாங்க. அதுக்குமே ப்ரூஃப் இருக்குது, நீங்கள் நேரில் வாங்க அப்படின்னு சொன்னார். 21ஆம் தேதி நான் டைம் என்ன டைம்னு சொல்கிறேன்னாரு. 4 மணிக்கு என்னை வர சொன்னாங்க. 4 மணிக்கு போய் பேசினதுக்கு அவங்க வந்து அடியால் வச்சுட்டு பேசுகிறாங்க, நீங்கள் லேடியாக இருக்கீங்க, நாங்கள் வந்து உரு தெரியாமல் உங்களை வந்து நாங்கள் அழிச்சிருவோம், ஏன்னா பில்டிங்கை வாங்கி இருக்கிற ஆள் வந்து அந்த மாதிரி ஆள், ஸோ நாங்கள் வந்து பைசாலாம் உங்களுக்கு பே பண்ணி கொடுக்கவே முடியாது, நீங்கள் அப்படியே வெளில போயிருங்க, கொடுத்த அட்வான்ஸ் கூட நான் உங்களுக்கு கொடுக்க முடியாது, இப்போ நான் பில்டிங்கை வந்துட்டு நானாக என் இஷ்டப்படி காலி பண்ணுறேன்னா உள்ளே இருக்க இன்டீரியர் எல்லாத்தையுமே நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். எனக்கு அக்ரிமெண்ட் பீரியட் 2028 வரைக்கும் இருக்கையில் நான் எப்படி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் எப்படி ஒன்றுமே இல்லாமல் நான் எப்படி வெளில போக முடியும்? எனக்கு எந்த விதமான காம்பன்சேஷனும் கொடுக்கல.
சரி, இப்ப இது உடைச்சிருக்கிறதா சொன்னீங்க இல்லையா? இதை வந்து உங்கள்ட்ட சொன்னாங்களா இன்டிமேஷன்?
இல்லை, எந்த இன்டிமேஷனும் எங்ககிட்ட உள்ளுக்கு உடைக்கிறேன்றதை யார்கிட்டயுமே எந்த இன்டிமேஷனும் பண்ணலை. Because வந்து முந்தானேத்து இது நடந்தது. இது வந்து 4ஆம் தேதி அன்னைக்கு உள்ளுக்க ஆளுங்க இங்கே உக்காந்துருக்கும் போதே, என்னோட 2 ஸ்டாஃப் வந்து உள்ளக்க உக்காந்துருக்கும் போதே பில்டிங்கை வந்து இடிக்கிறாங்க. பில்டிங்கை வந்து ஏன் இடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாஃபுங்க கிட்ட போய் நான், அதுக்குமே வீடியோ இருக்கு, அந்த ஸ்டாஃபுங்க கிட்ட போய் நான் கேட்குறேன், ஏன்ப்பா இடிக்கிறீங்க பில்டிங்கை, சம்மந்தமே இல்லாமல் ஓரத்தில் தானே இடிக்கணும், நீங்கள் பில்டிங்கை வந்து ரெனோவேஷன் பண்ணுறேன்னு தான் சொல்றீங்க, பில்டிங்கை இடிச்சு தரமட்டமாக்குறேன்னு சொல்லலை, எதுக்காக வந்து சீலிங்கை இடிக்கிறீங்க அப்படின்றத நான் கேட்குறேன். இப்போ அக்டோபர் மாதம் அவர் வந்து கேட்குறதுக்கு, உங்களுக்கு அதை கேட்கறதுக்கு அதிகாரம் கிடையாது, நீங்கள் வந்து ஓனர்கிட்ட தான் வந்து கேட்கணும், நீங்கள் வந்து என்னை கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், இந்த மாதிரி உக்காந்துட்டு இருக்கும் போதே வந்து சீலிங்கை இடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து 4ஆம் தேதி கொடுத்துட்டு போயிட்டு இது பண்ணிட்டு வரத்துக்குள்ளேயே நேற்று ஃபுல்லாகவே மேலே இடிச்சிட்டாங்க. ஃபுல்லாகவே டாப்பையே இடிச்சு போட்டாங்க. நைட்டு ஃபுல்லாகவே இடித்ததுக்கப்புறம் இப்போ வந்துட்டு எங்களுக்கு அது எதுவுமே தெரியாது, அதெல்லாமே தவறி விழுந்துருச்சுன்றாங்க. அவ்வளோ தூரம் இடிச்சுட்டு இது எல்லாமே தவறி விழுந்துருச்சு, இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது அப்படின்னா பில்டிங் அப்போ ஒட்டுமொத்த பில்டிங்குமே வேலை செய்கிறவங்க வந்து தவறி எல்லா பில்டிங்கே டோட்டலாக வெடி வச்சு தகர்த்தினா கூட தெரியாதுன்னு தான் சொல்லுவாங்களா? அப்போ இதுக்கு யார் ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்கிறது? இப்போ நான் என்னோட one of the source of இன்கமே இது மட்டும்தான், வேற எந்த இன்கமும் எனக்கு கிடையாது. நான் பார்லர் ரிலேட்டடாக தான் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு இந்த இன்கம் தான் இன்கமே. அப்போ நான் எப்படி இன்கம் இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன்? இப்போ இருந்த எதுவுமே எல்லாமே இல்லை, நான் உனக்கு எதுவுமே கொடுக்கவும் முடியாது அப்படின்னா இவங்க அட்வான்ஸும் கொடுக்க மாட்டாங்க. இவங்களா தன்னால் வெளியே போக சொல்கிறதுக்கு பீரியட் வந்து எனக்கு 3 இயர்ஸ் அக்ரிமெண்ட் பீரியட் இருக்கும் போதே நீ வெளியில் போ வெளியில் போனால் அப்போ எனக்கான காம்பன்சேஷன் எதுவுமே கொடுக்கல, எப்படி நான் வெளியில் போக முடியும்? அப்போ தன்னால் இடிச்சு போட்டால் இதுக்கு பதில் வந்து நான் சொல்ல முடியாது அப்படின்னா யார் சொல்வா?
மேடம், ஸ்டேஷன்ல இப்ப புகார் கொடுத்துருக்கீங்க, என்ன மேடம் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க?
ஸ்டேஷனில் வந்து நான் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃபீஸில் இன்றைக்கி நான் வந்து மனு கொடுத்துட்டு வந்திருக்கேன். அவங்க வந்து மேல் நான் முறையீடு நான் பண்ணுறேன். நான் அன்னைக்கு வந்து கோட்டை ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு அவங்க மேல் விசாரணை பண்ணுறேன், நான் பேசுகிறேன் அப்படின்னாங்க. ஆனால் அவங்க எதுக்குமே ஒத்து வரல. ஸோ நான் அதனால திரும்பவும் போயிட்டு அசிஸ்டன்ட் கமிஷனர் கிட்டே இன்றைக்கி போயிட்டு நான் இது கொடுத்துட்டு வந்திருக்கேன் கம்ப்ளைண்ட்டு.
கோட்டை ஸ்டேஷன்ல விட்டுட்டு அங்க மேல வந்து புகார் கொடுத்துருக்கீங்க, அவங்க நடவடிக்கை எடுக்கலையா கோட்டை ஸ்டேஷன்ல?
கோட்டை ஸ்டேஷனில் வந்துட்டு அவங்க யாருமே பிடி கொடுத்து அவங்க கிட்ட பேசலை. ஸோ எனக்கு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கல. கோட்டை ஸ்டேஷனில் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு எனக்கு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் வந்துட்டு அவங்க கிளைண்ட், அதாவது மோத்தி வெங்கடேசன் சைட்லேருந்து எனக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடைக்கல. நான் என்ன சொல்கிறேன்றதை அவங்க யாருமே காது கொடுத்து கேட்கவே இல்லை. அவங்க வந்து வக்கீல் கூட்டிகிட்டு வராங்க, அவங்க ஒன்று பேசுகிறாங்க, ஆனால் எதுவுமே என்னது அப்படின்றத கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. ஸோ நான் அதனால தான் எனக்கு போதுமான இது கிடைக்கல அப்படின்றதுனால நான் திரும்பவும் போய் அசிஸ்டன்ட் கமிஷனர் கிட்ட நான் இது கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
என்ன?
இப்போ எனக்கு வந்து ஒன்று, எனக்கு கடை ரெடி பண்ணியிருந்துருக்கணும். ஆனால் இப்போ நான் 8 மாசமாக என்னை இழுக்கழிச்சு அலக்கழிச்சு என்னை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காங்க. இத்தனைக்கும் நான் வந்து லேடி. ஸோ நான் ஒரு பியூட்டி பார்லர் தான் வச்சுருக்கேன். அப்போ இத்தனை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி வச்சு எப்படி நான் இந்த பில்டிங்கில் இனிமேல் இருக்க முடியும்? இவங்க வந்து சொல்கிறாங்க திருப்பி 4 மாதம் கழித்து நீங்கள் வாங்க, நான் வந்து நீங்கள் இப்போ வெளியில் போங்க, நான் ஃபுல்லாகவே இடித்தாலும் இடிப்பேன், தவறி விழுந்தாலும் விழுகும், இப்படி தான் விழுகுமா தவறி, அதனால நீங்கள் வெளில போங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கு எனக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும். எனக்கு ஒன்று, நீங்கள் வெளியில் நான் போயே தான் ஆகணும் அப்படின்னாக்கா எனக்கான காம்பன்சேஷன் கொடுங்க. நான் இந்த பில்டிங்கில் இருப்பேன்ற நம்பிக்கையில் தான் நான் இத்தனை இன்டீரியர் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். இன்டீரியருக்கும் ஓனருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னாலும் நான் இருப்பேன்றதுக்காக தான் பண்ணியிருக்கேன். நான் 2.5 வருஷம் இந்த பில்டிங்கில், இப்போ எனக்கு ஆஃப் இயர் முடிஞ்சிருச்சு. அப்போ நான் பேலன்ஸ் 2.5 இயர் நான் இந்த பில்டிங்கில் இருப்பேன்னு தானே இந்த இன்டீரியர் பண்ணியிருக்கேன். அப்போ நான் இருந்தால் நான் இதை சம்பாரிச்சுக்குவேன். இப்போ நீங்கள் தானே வெளில போகணும்னு சொல்கிறீங்க, நானாக போகிறேன்னு சொல்லலையே. அப்போ நீங்கள் வெளில போகணுன்னு சொன்னாக்கா அப்போ அதுக்குரிய காம்பன்சேஷன் நீங்கள் தான் கொடுக்கணும். அப்போ நான் வெளியில் போய் இன்னொரு இடத்துல நான் எப்படி அப்பா இது கொடுப்பேன்? அட்வான்ஸ் கொடுத்து தான் நான் இன்னொரு இடத்துக்கு போகணும். அங்கே போனாலும் இன்டீரியர் பண்ணி தான் நான் உள்ளே இருக்க முடியும். ஒரு பார்லரில் இன்டீரியர் பண்ணாமல் வெறும் கடைக்குள்ளே எப்படி யார் வருவாங்க? ஸோ அதுக்கான காம்பன்சேஷன் எனக்கு கொடுக்கணும்.
இல்லை மேடம், இந்த பில்டிங்கில் எத்தனை கடை இருந்துச்சு? எல்லா கடையும் ஏன் இடிச்சாங்க? அவங்களாம் ஒத்துக்கிட்டாங்களா?
எல்லா கடையும் இடிக்கலைங்க சார். ஆக்சுவலாக ஃப்ரண்ட்ல அந்த இடத்துல
இல்லை, எத்தனை கடை இருந்துச்சு மேடம் இந்த பில்டிங்கில்?
இந்த பில்டிங் மொத்தம் எத்தனை கடை இருந்துச்சு மேடம்?
எத்தனை கடை?
கீழே இருக்க கடைங்களுக்கெல்லாம் பெரிய பாதிப்பு இல்லைங்க சார். அங்கே எல்லார்கிட்டையுமே அவங்க வந்து வெளியேறதா சொல்கிறாங்க.
எத்தனை கடைன்னு உங்களுக்கு தெரியுமா மேடம்?
டோட்டலாக வந்துட்டு மேலே ஒரு 4, கீழே இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு 4, கீழே வந்துட்டு ஒரு 7 கடை இருக்குது சார். அந்த சைடில் 8 கடை இருக்குது மொத்தம். ஏன்னா இவங்க வந்து தடுத்து தடுத்து ஏடிஎம்க்கு எல்லாம் விட்டுருக்குறாங்க. ஸோ ஏடிஎம்மோட இதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் நார்மலான கடைகள் வந்து இருக்கிறாங்க. இப்போ இவங்க எல்லாரையுமே அவங்க காலி பண்ணுன்னு ஃபோர்ஸ் பண்ணலை. ஏன்னா இங்கே பிரச்சனையே எந்த பில்டிங்ஸ்க்கு அப்படின்னா கார்னரில் கடை வச்சுருக்கவங்களுக்கு தான். இதே மாதிரி கார்னரில் ஆப்போசிட்டில் வச்சிருந்தாங்க. அவங்க வந்து ப்ரேயர் ஹால் வச்சுருந்தாங்க, கிறிஸ்டியன் ப்ரேயர் ஹால். அவங்க வந்து இந்த பில்டிங்கை இடித்த டைம்லேயே மார்ச் மந்த்லேயே அவங்க அந்த ஓனர் அம்மா வந்துட்டு அந்த ப்ரேயர் ஹால் நடத்தினவங்க பிரச்சனை பண்ணி ஓனரோட பிரச்சனை பண்ணி அவங்க இன்னொரு பில்டிங்க்கு வெளியேறிட்டாங்க. அப்போ வந்து பில்டிங் கிடச்சிச்சு. பட் இப்போ வந்துட்டு இதை சரௌண்டிங்கில் பில்டிங் கிடைக்கல. Because நான் வந்து 12 இயர்ஸாக இந்த ஏரியாவில் நான் இந்த கடையை வச்சு ரன் பண்ணுறேன். அப்போ எனக்கான குட்வில் இந்த ஏரியாவில் க்ரியேட் ஆகியிருக்கு. இப்போ நான் பார்லர் வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த இடத்துல உள்ள பீப்புள்ஸ்க்கு, இந்த ஏரியாவில் உள்ள சரகத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த இடத்துல ஒரு பார்லர் இருக்குது அப்படின்றது தெரியும். அப்போ இந்த ஏரியாவில் தானே நான் என்னோட குட்வில்லை டெவலப் பண்ண முடியும். இதை விட்டுட்டு நீ வெளியில் போ, நீ தன்னால் போய் நீ எங்கே வேணாலும் பொழைச்சிக்கோ அப்படின்னா நான் என்னோட குட்வில் மேக் பண்ண இடத்த விட்டுட்டு நான் எப்படி போய் வெளியில் இன்னொரு இடத்துல நான் வந்து சஸ்டைன் பண்ண முடியும்? அப்போ நான் இதை சுற்றி தான் நான் வந்து இடம் பார்க்குறேன். இதை சுற்றி இடம் பார்த்தா கிடைக்கல. ஏன்னா இது எக்ஸாக்டாக சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்குது. சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே எந்த பில்டிங்லேயுமே இடம் கிடைக்கல. ஸோ நானுமே தேடிட்டு தான் இருந்தேன். ஆனால் எந்த இடமும் எனக்கு கிடைக்கவே இல்லை.
அவங்க வந்து முன்னாடியே சண்டை போட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. அவங்க ஏன்னா இன்டீரியர் எதுவுமே பண்ணலை. ஸோ இன்டீரியர் பண்ணுறதுனால போயிட்டாங்க. இன்னொரு பில்டிங் வந்து ஏற்கனவே இந்த ஓனரோட அந்த ஃப்ரண்ட்டில் இடிச்சிருக்கவங்க வந்து ஏதோ பிரச்சனை, அதை பற்றி எனக்கு தெரியாது. என் பிரச்சனை என்னவோ அதை பற்றி தான் நான் வந்து அவங்க கிட்ட சொல்கிறேன்.
உங்க பேர் மேடம்?
என்னோட நேம் தேவி.